தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சிறு குரலாக இருந்த என்னை சீரும் குரலாக மாற்றியவர்களுக்கெல்லாம் நன்றி. நான் சொல்லலைங்க, நடிகை கஸ்தூரி இன்றைக்கு சிறையை விட்டு வெளியே வந்தோனையும் சொன்ன வார்த்தை. ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க, எதற்காக சொன்னாங்க, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம். கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவரை உருவாக்கி விடுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சிறையிலிருந்து வெளியே வந்த உடனேயுமே கஸ்தூரி சொன்ன வார்த்தை, சிறு குரலாக இருந்த என்னை சீரும் குரலாக மாத்திருக்கிறாங்க அப்படின்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இனிமேதான் என் ஆட்டமே ஆரம்பம் அப்படிங்கிறதான் அதோடைய அர்த்தம். இனி பாரு என் ஆட்டத்தை அப்படிங்கிறதான் அர்த்தம். ஏதோ ஒரு அரசியல் விமர்சகரா, ஒரு சமூக ஆர்வலரா அங்கொன்றுமா இங்கொன்றுமாக சில கருத்துக்களை, சில விமர்சனங்களை, சில விவாத மேடைகள்ல, சில கருத்துரை மேடைகள்ல பேசிக்கிட்டு இருந்த என்ன ஒரு கட்சி சார்ந்து என்னை கொண்டு போய் சேர்த்து என்னை பெரிய ஆளாக்க போறீங்க அப்படிங்கிறத தான் ஆக்கிட்டீங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னதா தெரியுது. என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமானால் கிட்டத்தட்ட பாரதிய ஜனதால சேர்ந்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி சேரலைன்னா கூட அதை சார்ந்த ஏதோ ஒரு விதத்துல தனக்கென ஒரு முத்திரையை பதித்து திமுகவை இன்னும் கொடூரமாக தாக்கக்கூடிய அளவிற்கு வளர்வாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சொன்னது சரிதானா அப்படின்னா சொன்னது தப்பு தான். நடிகை கஸ்தூரி பேசுனதை அப்ப நம்ம ஆதரிக்கிறோமா? இல்லைனா இல்லை, ஆதரிக்கல. அப்ப சட்டப்படி பேசுவோமா அப்படின்னா, சட்டப்படி பேசணும் அப்படின்னா அவங்க மேல தப்பே இல்லை. ஏன் அப்படின்னா நீங்க பொதுவா பார்க்கலாம், ஆளுகிற தரப்பு, அதிகாரத்தில் இருக்கிற தரப்பு ஒரு வார்த்தையை எப்படி வேணா எடுத்து விளையாடும். அதற்கு ஏற்ற மாதிரி சட்ட நுணுக்கங்கள்ல சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தும். அப்படி கூட வச்சு பார்ப்போமா? இல்லைன்னா கஸ்தூரி என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்ப்போமா? அவங்க பேசுனதை நீங்க திரும்ப திரும்ப போட்டு சரியா பாருங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த 300 ஆண்டுகளுக்கு முன்னால ராஜாக்களுக்கு அவர்களுக்கு அந்த புறத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கு சேவை செய்ய வந்தவர்கள். அவங்களையே வந்து அந்த புறத்துல இருந்தாங்கன்னு சொல்ல வரல, அந்த புறத்து மகளிருக்கு சேவை செய்ய வந்த அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அடுத்த வார்த்தை நீங்க நல்லா கவனிங்க, சேவை செய்ய வந்தவர்கள் கமா போடுறாங்க. நீங்க நல்லா கவனிங்க, அந்த பேச்சுல ஒரு கமா வருது. வந்தவர்கள் தெலுங்கர்கள், இவர்களெல்லாம் தமிழர்களா அப்படின்னு தான் கேட்கிறாங்க. அவங்க அந்த புறத்தில் சேவை செய்த தெலுங்கர்கள்னு சொல்லல. நீங்க நல்லா கேட்கலாம். சட்ட நுணுக்கமா பேசணும்னா அப்படிதான் பேச முடியும். கஸ்தூரி பேசுனதுல தவறு இல்லை.
அந்த ஒரு ஸ்பேஸ் விடுறாங்க, அந்த ஒரு இடைவெளி வருது. அப்ப தெலுங்கர்கள் அப்படிங்கிற தனியா தான் சொல்றாங்க. அந்த புறத்தில் உள்ளவர்களுக்கு சேவை செய்ய வந்த மகளிர், அந்த புறத்தில் கூட சொல்லல, அந்த புறத்தில் இருந்த மகளிர்னு சொல்லல, அந்த புறத்தில் இருந்த மகளிருக்கு சேவை செய்ய வந்தவங்க. சரி, அப்படி கூட பார்ப்போமே, என்ன அந்த புறம்ங்கிறது என்ன கெட்ட வார்த்தையா? அந்த புறம்னா என்ன அப்படின்னா அரசியர் மாளிகைங்கிறாங்க. அதாவது ராணியுடைய வீடு, ராணி தங்கும் இடம். எப்பயுமே ஒரு அரண்மனை அப்படின்னு இருந்தா எல்லா அரண்மனைகளிலுமே அந்த அந்தப்புறம் என்பது இருக்கும். அந்தப்புறம் என்பதை நாம் வேறு வகையாகவே பார்க்கக்கூடாது. அந்தப்புறம் என்பது அரசியர், அதாவது மகாராணியினுடைய இல்லம். அது எதற்காகனா, நம்ம எல்லா பழக்கத்திலேயே அந்த காலங்கள்ல எல்லாம் உண்டு. நமக்கு விவரம் தெரிஞ்ச காலங்களும் இப்போ ஆனா இல்லை. ஆனா ஒரு வீட்டுக்கு போயிருந்தா பெண்கள் வந்து உட்கார்ந்து பேச மாட்டாங்க. வந்திருக்கிறவங்ககிட்ட, ஒரு விருந்தினரே வந்திருக்கிறாரு, நம்ம பார்க்கறதுக்காக யாராவது வந்திருக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற மகளிர் வந்து அந்த பொது இடத்துல, அந்த ஹால்னு சொல்லக்கூடிய அந்த பொது இடத்துல வந்து நின்று பேச மாட்டாங்க. சத்தம் மட்டும் வேணா வரும். இன்னும் சில வீடுகளில் கதவு இப்பதானே நம்ம எல்லாம் கதவை பூட்டுறோம். ஒரு கதவுக்கு ரெண்டு கதவு போடுறோம். ஒரு கதவு இருக்கு, அதுக்கு முன்னால ஒரு கிரில் கேட்டு போடுறோம், இதெல்லாம் போடுறோம். அந்த காலத்துல கதவு திறந்துதான் இருக்கும். வந்து தட்டுவாங்க. தட்டினோனையும் வந்து கூட சொல்ல மாட்டாங்க, யாருன்னு கேட்க மாட்டாங்க. உள்ள இருந்து சத்தம் மட்டும் வரும், யாரு அப்படின்னு சத்தம் வரும். அப்புறம் இன்னார் வந்திருக்காங்கன்னு சொன்னாக்க, அப்படிங்களா, அவங்க வெளியில போயிருக்காங்களே, வீட்டுல இல்லையே அப்படின்னு ஒரு குரல் வரும். இந்த பழக்கம் இந்த காலத்திலேயே இப்ப இல்ல, ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக கூட இருந்ததுதான் இதெல்லாம். அப்படின்னா மன்னர்கள் காலத்துல எப்படி இருந்திருக்கும்? அப்ப மகளிருக்கென்று, அதாவது அரண்மனையில் இருக்கக்கூடிய அரசிக்கென்று தனி இடங்கள், அவர்களுக்கு சேவை செய்வதற்கான பெண்கள், அங்கு ஆண்கள் உள்ள நுழைய முடியாது. அரசரை தாண்டி, அரசரை தவிர ஒரு பாதுகாப்பு வீரன் கூட உள்ள போயிட முடியாது அப்படிங்கிறது தான் அந்த அந்தப்புறம். அது அரசியருடைய மகாராணியினுடைய மாளிகை அப்படிங்கிறது தான் அதோடைய குறிப்பு. அதில் சேவை செய்வது என்பது வந்து அவ்வளவு ஒரு அசிங்கமான ஒரு செயலும் கிடையாது. மீண்டும் சொல்லுகிறேன், கஸ்தூரி பேசியதிலே சட்டபூர்வமாக எடுத்தோமானால் அவர்கள் துண்டு துண்டா தான் பேசியிருக்கிறாங்க. அந்த புறத்தில் இருக்கக்கூடிய மகளிருக்கு சேவை செய்கிறவர்கள், சேவை செய்கிறவர்களும் நல்லா கவனிக்கணும், சேவை செய்கின்ற தெலுங்கர்கள்னு சொல்லல, சேவை செய்கிறவர்களும் தெலுங்கர்களும் அப்படின்னு தான் பிரிக்கிறாங்க. சட்டப்படி அது வந்து தெலுங்கர்களை குறிக்காது. அது முதல்ல சரி, குறித்ததாவே வச்சுக்குவோம், குறித்ததாவே வச்சுக்குவோம். அவங்க அந்த உள்நோக்கத்தோட தான் பேசுனாங்க அப்படின்னா, ஆமா அந்த உள்நோக்கத்தோட தான் பேசுனாங்கன்னு வச்சுக்குவோம். இப்படி பேசியவர்களுக்கெல்லாம் இந்த அரசு இப்படிதான் தண்டனை கொடுத்திருக்குதா, இப்படித்தான் விரட்டி விரட்டி பிடிச்சிருக்குதா அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் கொடுக்குறாங்க. இப்ப எல்லா வலைவலியிலும் கொடுக்குறாங்க. அசோக் குமார், செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அசோக் குமாரை ஓர் ஆண்டாக தேடுது.
இப்ப வரைக்கும் தேடுது. செந்தில் பாலாஜியே உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டாரு. ஆனால் இப்ப வரைக்கும் அசோக் குமார் வெளியே வரல. எங்க இருந்து? இவர்கள் எங்கே மறைத்து வைத்திருக்கிறார்களோ அங்கிருந்து வரல. சரி, அதை கூட விடுங்க. எஸ் வி சேகரை பிடிப்பதற்கு தனிப்படை அமைக்கப்பட்டது சென்ற அதிமுக காலத்துல. அப்ப இதை எள்ளி நகையாடியது இதே திமுக, இதே ஸ்டாலின். ஆனால் இப்பொழுது நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்கல்ல, ஏன் அதை தூசி தட்டி எழுப்ப வேண்டியதானே? தூசி தட்டி எழுப்பி எடுத்து ஏன் இப்ப எஸ் வி சேகரை வந்து கைது பண்ண வேண்டியதானே? அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்படி நிறைய சொல்லலாம். சென்ற ஆட்சி காலத்துல வந்து திண்டுக்கல் சீனிவாசன் வந்து நீலகிரிக்கு எங்கேயோ போயிருந்தப்ப ஒரு சின்ன பையனை, அவன் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பையங்கிறதுனால அவனை கூப்பிட்டு யோடாங்கன்னு கூப்பிட்டு செருப்பை கலட்டுறான்னு சொல்லி அவருடைய செருப்பை வந்து கலட்ட வச்சாங்க. இதே இது ஒரு பிராமணனை கூப்பிட்டு, ஒரு பார்ப்பனரை கூப்பிட்டு அது மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் பண்ணிடுவாரா? ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு ஏதாவது நடவடிக்கை இருக்குதா? ராஜகண்ணப்பன் அரசு அதிகாரி ஒருத்தரை சாதியை சொல்லி திட்டியிருக்கிறாரு. நீ எல்லாம் பேசுறியா அப்படின்னு சொல்லி சாதியை சொல்லி திட்டினார் இல்லையா? ஏன் அவர் மேல எல்லாம் நடவடிக்கை கிடையாதா? அதுவெல்லாம் வன்கொடுமை கிடையாதா? அதுவெல்லாம் ஒரு இனத்தை, ஒரு சாதியை, ஒரு மதத்தை, அவர்களுடைய மதத்தை சொல்லி சாதியை சொல்லி வன்கொடுமை செய்ததல்லவா அதெல்லாம்? ஆனா அதெல்லாம் அதுல வராது. KKSSR நம்ம இரணியனை, வனவேங்கை கட்சியினுடைய நிறுவன தலைவர் இரணியனை நிக்க வச்சு பேசி அசிங்கப்படுத்தினாரே, அதையெல்லாம் அப்ப அதுவெல்லாம் இதுல வராதா? பொன்முடி சொன்னாரே பொது மேடையில, ஏமா நீ தாழ்த்தப்பட்டவதாமா, ஏமா நீ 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 பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிள்ளைதானமா, எஸ்சி தானமா, நீ எஸ்சி தானமான்னு கேட்கலையா? அப்ப அதுக்கெல்லாம் தண்டனை கிடையாதா? அப்ப தண்டனை என்றால் எல்லாருக்கும் தண்டனை வரணும்ல. அப்ப அப்படியெல்லாம் போகும்போது தான் நமக்கு வந்து இவர்கள் மேல இப்ப கஸ்தூரி பேசுனது வந்து என்ன தெரியுதுன்னா, இந்த திராவிடர்கள்னா யாருன்னு தெரிஞ்சு போச்சு, ஏன் இவங்களுக்கு கோவம் வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப குறிப்பா தெலுங்கர்களை பற்றி பேசியதற்காக மட்டும்தான் கஸ்தூரி கைது செய்யப்பட்டாரானா, நீங்க முழு காணொலியும் பாருங்க, திமுகவை வச்சு செஞ்சிருக்காங்க. அதற்கு பிறகு தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட பேட்டியிலும் ஆமாம் நாம் திமுகவை தான் நான் சொல்றேன் அப்படின்னே சொல்றாங்க. எதை வச்சு சொன்னீங்க? ஆமா நான் வைகோ பேசுனதை வச்சு தான் சொன்னேன். வைகோ பேசின அதுவும் நான் பேசுனது ஒண்ணுதான். அவர்கள் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, நீங்க எதை வச்சு சொன்னீங்க? ஆமா வைகோ பேசுனதை வச்சு தான் நான் சொன்னேங்கிறாங்க. அப்ப திமுகவை அவங்க வந்து இலக்கா நிர்ணயிச்சிட்டாங்க. திமுகவை நேராக எதிர்க்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. இதற்கு முன்னால் மறைமுகமாக தொட்டும் தொடாமலும் அரசியல் விமர்சகராக, சமூக செயற்பாட்டாளராக இருந்த நடிகை கஸ்தூரி நேரடியாக திமுகவை தாக்க வருகிறார், தாக்குகிறார் அப்படிங்கிறத பொறுத்துக்க முடியல. இவ்வளவு பேசுறாங்களே, ஐயா சேகர் பாபு இருக்கார் இல்லையா, இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு, அவருடைய விழா ஒண்ணு. அந்த விழா வந்து அந்த விழாவில் நடிகை ரோஜா வந்து கலந்துக்கிறாங்க. அங்க வச்சு என்ன சொல்றாங்க, சேகர் பாபு வந்து என்னுடைய மணவாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அதுவெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதை காட்டுது? இன்னும் சொல்ல போனா கஸ்தூரி வந்து ஒரு தவறான புள்ளி விவரத்தை கூட அவங்க பேசும்போது கொடுத்துருக்குறாங்க. 5 தெலுங்கு அமைச்சர்களை வச்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு 5 பேருக்கு இல்லைங்கம்மா, 9 பேருக்கு, 9 பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. தெலுங்கர்கள் 9 பேருக்கு இங்க அமைச்சரவையில வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்கன்னா, அப்ப சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான்ற மாதிரி இப்ப சும்மா அவங்க பாட்டுக்கு பேசிட்டு 10ஓட 11 போயிருக்கும். இதை திரும்ப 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 போட்டு இதை பெருசாக்கினது யாரு தெரியுமா? திமுகவுடைய IT wing. ஏன்னா அவங்களுக்கு தான் சுடுது. தெலுங்கர்கள்னு சொன்னதா இருக்கட்டும், திமுகவை குறிவைத்து தாக்கினதா இருக்கட்டும், அவங்களுக்கு தான் சுடுது நுழையும். திமுக IT wing தான் இதை பரப்புறான். இதை நிறைய பேர் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் வசதி செஞ்சு கொடுத்ததே திமுகவினுடைய IT wing தான். அப்ப இதையெல்லாம் தாண்டி பார்க்கும்போது சாதாரணமாக போகக்கூடிய ஒரு விஷயத்தை தூண்டி துருவி எடுத்து ஒரு சாதாரண ஒரு செயல்பாட்டாளர், சமூக செயற்பாட்டாளரை, ஒரு சாதாரண சமூக ஆர்வலரை, ஒரு கருத்தை பற்றி யாரை பற்றினாலும் கருத்து சொல்லக்கூடிய ஒரு கருத்தியல் ரீதியாக பேசக்கூடிய ஒருத்தரை இன்று நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆளாக்கி இனி திமுகவுக்கு நீங்க வேணா பாருங்க, இனி நான் சொன்னதான் நடக்கும். ஏதாவது ஒரு பிரிவில் உட்கார்ந்துக்கிட்டு இனி முட்டுக்கு முட்டு தூக்கி திமுகவை எதிர்க்கிறதையே வந்து வேலையா எடுத்து தான் செய்வாங்க அப்படிங்கிறது தான் இனி நடக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுமானம் சரியாக இருக்குமானால் இது 100% நடக்கும். எது எப்படியோ ஒன்று மட்டும் இந்த விஷயத்திலிருந்து தெளிவாக ஒன்று தெரியுது, யார் தமிழர்கள், யார் தெலுங்கர்கள், தமிழர்களுக்கு ஆதரவானவர்கள் யார், தெலுங்கர்கள் என்று கூடி நிற்கிறது யார் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இதோட நான் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னதை சொல்லி முடிக்கிறேன். இவ்வளவு ஆண்டு காலமா நீ என்னைய தமிழனா இருந்த என்னைய திராவிடன்னு சொன்னப்ப எனக்கு எப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும். இப்ப உன்னைய சொன்ன உடனே உனக்கு இவ்வளவு வலிக்குதே. அப்ப தமிழர்கள் நாங்க இந்த நிலப்பரப்புல, இந்திய நிலப்பரப்புல, ஏன் உலகத்துல கூட வச்சுக்கேன், அவன் அவன் தன்னுடைய இனத்தின் மொழி சொல்லி நான் இந்த இனம்னு சொல்றான். ஆனா இந்த உலகத்திலேயே தன் மொழியிலே இருக்கக்கூடிய அந்த இனத்தின் பெயரை சொல்லி நான் தமிழன், என் இனம் தமிழ் இனம் அப்படின்னு சொல்ல விடாம இந்த பூமி பந்துல ஒரு இனம் அடிமைப்பட்டு கிடக்குது. அடிமைப்படுத்தி ஒருத்தன் வச்சிருக்கிறான். தமிழன் அப்படிங்கிறத அழிச்சு திராவிடன் அப்படின்னு என் மீது ஒரு முகமுடியை செலுத்துறான்னா அது இந்த உலகத்திலேயே தமிழ் இனத்திற்கு தவிர வேற எந்த இனத்திற்குமே அது வராது. அப்படிப்பட்ட ஒரு கேடை விளைவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த திராவிடர்களை எதிர்ப்பதற்கு இது மாதிரி பல கஸ்தூரிகள் வர வேண்டும். இப்ப கூட சொல்லுவான் பாத்தீங்களா, ஒரு பிராமணருக்கு வந்து சேர்ந்து நிக்கிறாங்க பாத்தீங்களா, பார்ப்பனரோடு சேர்ந்து திராவிடத்தை எதிர்க்கிறாங்க பாத்தீங்களா, நாங்க இதனாலதான் சொன்னோம் பி டீம் பி டீம்னா, நாங்க பி டீமா கூட இருந்துட்டு போறோம், இல்ல அதுக்கு மேல ஏ டீமா கூட இருந்துட்டு போறோம். ஆனால் திராவிடத்தை எதிர்க்கிற எவன் கூடயும் சேர்ந்து நாங்கள் திராவிடத்தை கருவறுப்போம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.